குமார் அலுவலகத்தில் இருந்து வந்து ஷூவை கழற்றிவிட்டு தலைக்கு கைகளை கொடுத்து சோஃபாவில் சாய்ந்தான். அம்மா, அப்பா வந்தாச்சு. குழந்தைகள் உள்ளே ஓடிப்போய் அம்மாவிடம் அறிவித்தன. மாலதி கையில் காஃபி டம்ளருடன் வந்தாள். என்னங்க வேலை அதிகமா என்றாள். ம் என்று உச்சு கொட்டினான் குமார் அசுவாரஸ்யமாக. உங்கள் நண்பர் ராஜுவோட மனைவி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் குடும்பமாக ரெண்டு நாள் டூர் போக பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு. நீங்கள் சொல்லவே இல்லையே. நாம தான் போக முடியாதே. உன் பெரியம்மா மகளின் பெண்ணிற்கு சீமந்தம் இருக்கே, அதான் சொல்லவில்லை. சீமந்தம் முக்கியம்தான், ஆனால் டூர் போனால் குழந்தைகள் சந்தோஷப்படுவார்கள். அந்த பெண் சீமந்தம் முடிந்து இனி அக்கா வீட்டில்தான் இருக்கப் போகிறாள். அவளுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு எடுத்துட்டு போய் இன்னொரு நாள் பார்ப்போம் என்றாள் மாலதி. குமார் பதிலே சொல்லாமல் பெட்ரூமை நோக்கி நடந்தான். இந்த அலட்சியம் ஒன்றும் மாலதிக்கு புதிதல்ல. மௌனமாக திரும்பினாள். மறுநாள் ஆஃபீஸில் யார் யாரெல்லாம் டூர் வர விருப்பம் என்று கணக்கெடுத்தார்கள். குமார் மட்டும் கழுவும் நீரில் நழுவும் மீனாக இருந்தான். அவன் நண்பன் ஆகாஷ் மற்றும் ராஜு இருவரும் ஏன் வரவில்லை, என்ன ப்ராப்ளம் என்று கேட்டார்கள். என்னவென்று சொல்வது? தன்னை பற்றி துளியும் அக்கறை இல்லாமல் இந்த முப்பத்தைந்து வயதில் ஊதி பெருத்து போயிருக்கும் மனைவியை உறவினர் வீட்டு விசேஷங்கள் தவிர வேறு எங்கும் அழைத்துச் செல்ல விரும்பவில்லை என்பதை எப்படி சொல்வது? அதுவும் தான் முப்பது வயது இளைஞன் போல இன்னும் ட்ரிம்மாக சிறு தொப்பை கூட விழாமல் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் போது அவள் தனக்கு அக்கா போல் மாறிவிட்டாள் என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் குழந்தைகளை நினைத்தான். அவர்கள் இப்படி கும்பலாக நிறைய பிள்ளைகளுடன் செல்வதை மிகவும் விரும்புவார்கள் என்று தோன்றியது. வேண்டா வெறுப்பாக பெயர் கொடுத்தான். மாலதியும் குழந்தைகளும் மிகவும் சந்தோஷமாக ஆயத்தமானார்கள். டூர் செல்லும் நாளுக்கு சரியாக இரண்டு நாள் முன்பு சின்னவள் தியாவுக்கு சரியான ஜுரம். உடனடியாக மருத்துவரிடம் காண்பித்தார்கள். வைரஸ் காய்ச்சல். ஆனால் பயப்பட ஒன்றுமில்லை என்றார் டாக்டர். டூரை கேன்சல் செய்து விடலாம் என்றான் குமார். வேண்டாங்க, நானும் தியாவும் வரவில்லை. நீங்கள் பரத்தை கூட்டிக் கொண்டு போய் வாருங்கள். இல்லையென்றால் அவன் மிகவும் ஏமாந்து போய்விடுவான் என்றாள் மாலதி.
குமாரின் தாயும் தந்தையும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் குழந்தையை, மாலதியை உன்னுடன் கூட்டிப்போ என்றார்கள். ஆனால் மாலதி அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. குழந்தையை விட்டு தனக்கு போக மனமில்லை என்று சொல்லிவிட்டாள். குமாருக்கு உள்ளூர சந்தோஷம்தான். பரத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டான். பையனை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி ஆயிரம் அறிவுரைகள் சொல்லி அனுப்பினாள் மாலதி. எனக்கும் அவன் மேல் அக்கறை இருக்கிறது என்று கடுகடுத்தான் குமார். இரண்டு நாட்கள் அமர்க்களமாக இருந்தது. எப்போதும் போல் இல்லாமல் குடும்பமாக எல்லோரும் வந்திருந்தது வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து விளையாடி சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். ஆகாஷ் மனைவி படுமாடன். ஒரே குழந்தை, எப்பவும் நான் தான் பார்த்துக்கிறேன், இன்று உங்கள் பொறுப்பு என்று குழந்தையை ஆகாஷிடம் ஒப்படைத்து விட்டாள். ராஜுவின் மனைவி வேலைக்கு செல்லும் பெண். பளிச்சென்ற உருவம், நேர்த்தியான ஆடை அலங்காரம். குமாருக்கு ராஜு மேலே லேசான பொறாமை கூட தோன்றியது. இன்னும் வந்திருந்த மற்ற நா மற்ற நான்கு பெண்களிடம் கூட பாராட்டும் அம்சங்களை கண்டான். தான் மட்டும்தான் அதிர்ஷ்டக்கட்டை. பெருமூச்சு விட்டான். அன்று மாலை ஆண்கள் ஒரு புறமாகவும் பெண்கள் வேறு ஒரு புறமாகவும் கூடி உட்கார்ந்து சாவகாசமாக அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். பரத் ஓடி வந்தான். அப்பா என்று ஒரு விரலை காண்பித்தான். அப்படி ஓரமா போ என்றான் குமார். எல்லோரும் இருக்கிறாங்க, வெக்கமா இருக்கு என்றான் பரத். சரி வா என்றபடி பையனை கையை பிடித்து கொண்டு ஒரு புதர் பக்கமாக கூட்டிச் சென்றான். புதரின் மறுபக்கத்தில் பெண்களின் பேச்சும் சிரிப்பு சத்தமும் கேட்டது. நான் அதுங்களை சேர்த்துக்கிறதே இல்லைப்பா, சரியான பட்டிக்காடுங்க சொல்லிவிட்டு சிரித்தாள் ஒருத்தி. சிரிப்பது யார்? ஆகாஷின் மனைவி அல்லவா? யாரை சொல்கிறாள்? நானும் தான். பணம் கொடுப்பது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களை கூடவே வச்சு பராமரிக்கிறதெல்லாம் முடியாத காரியம். அவங்க வராங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேலே பொறுக்க முடியாது என்னால். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். இது ராஜுவின் மனைவி. இவர்கள் இருவரும் தன் மாமியார் மாமனாரை பற்றித்தான் பேசுகிறார்கள் என்பது புரிந்தது. இவர்கள் குரல்களை மட்டுமே அடையாளம் காண முடிந்தது. மற்றபடி யார் பேசினார்கள் என்பது புரியவில்லை. குழந்தையை அழைத்து கொண்டு ஓசைப்படாமல் திரும்பினான். மற்றவர்களிடம் சேர்ந்து கொண்டான். ஆகாஷையும் ராஜுவையும் பார்க்கும்போதெல்லாம் அவர்கள் மனைவிகளின் பேச்சுக்களே நினைவில் மோதியது. என்ன மாதிரி பெண்கள் இவர்கள்? மாலதியை நினைத்து கொண்டான். கல்யாணத்தின் போதே சற்றே பூசிய உடல்வாகுதான். அழகாக இருந்தாள். திருமணமான இந்த பதினைந்து வருடங்களில் கூட்டு குடும்பத்தில் தன்னிடம் ஒரு முணுமுணுப்பு, ஒரு குறை சொன்னதில்லை. அம்மாவும் ஆரம்பத்தில் தன் மாமியார் தனத்தை காட்டியிருக்கிறாள்.
ஒரு புன் சிரிப்புடன் அதை கடந்து போவாள். இவன் கூட ஆச்சரியப்படுவான். அம்மாவிடன் அம்மாவின் அடாவடித்தனத்தை எப்படி பொறுத்து கொள்கிறாய் என்று கேட்டிருக்கிறான். எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பார்களா என்ன? என் அம்மாவா இருந்தால் செய்ய மாட்டேனா? சொல்வது மட்டுமல்ல, செயலிலும் காட்டினாள். இப்போது அம்மாவே மாறிவிட்டாள். தங்கைக்கு எட்டு வருடம் முன்பு திருமணமாகும் வரை அவளை கூட பிறந்தவளைப் போல அன்பு காட்டினாள். புக்ககம் செல்லும்போது அண்ணியை அழை அணைத்து கொண்டு அழுதாள் தங்கை. இப்போதும் இரண்டாவது பிரசவத்திற்கு வந்திருந்தவளை ஒரு தாயைப் போல கவனித்து அனுப்பினாள். வாரம் தவறாமல் நாத்தனாருக்கு ஃபோன் செய்து நலம் விசாரித்து விடுவாள். அவள் தன் தாய் வீட்டையும் புகுந்த வீட்டையும் ஒரே மாதிரி பார்த்தாள். பிள்ளைகளை பள்ளிக்கு டூ வீலரில் அழைத்துச் சென்று வருவதிலிருந்து வீட்டு நிர்வாகம் முழுவதும் அவள்தான். அவன் எந்த கவலையும் இல்லாமல் தன் உடலை பேணிக்கொண்டு ஹாயாக இருப்பதற்கு தனக்கு வாய்த்த மனைவி அல்லவா காரணம். இதை இத்தனை நாட்கள் உணராமல் போனோமே. ராஜுவின் மனைவியும் ஆகாஷின் மனைவியும் கட்டுக்கோப்பாக தன் உடலை மட்டுமே பேணுகிறார்கள், உறவுகளை அல்ல. குமார் மனம் கனத்தது. வீட்டுக்கு போனதும் மாலதியை அருகில் இருக்கும் ஜிம்மில் சேர்த்து விட வேண்டும். அவளுடைய பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவள் உடலை நன்றாக வைத்துக்கொள்வது கூட தனக்காக அல்ல, அவள் உடல் ஆரோக்கியத்திற்காக மட்டுமே. இவ்வாறு நினைத்தபோது குமாருக்கு மனம் லேசாகி எப்போது வீட்டுக்கு போவோம் என்றிருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.